முருகா, என்ன முருகா, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? காலையிலிருந்து 4 மணி நேரமா கால் கடுக்க அந்த வரிசையிலேயே நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் 1000 ரூபாயோ 500 ரூபாயோ கொடுத்து உன்னை முன்னாடி வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்கிட்ட 10 ரூபாய் தான் இருக்கு. உன்னை சீக்கிரம் வந்து பார்க்கறதுக்கு கூட என்கிட்ட காசு இல்லை முருகா, நீயே சொல்லு முருகா, இது நியாயமா அப்படின்னு நம்ம முருகன்கிட்ட கேட்குறோம். அதுக்கு முருகன் சொன்னாராம், அட சுப்பிரமணி, பணம் கொடுத்து முன்னாடி வந்து பார்க்குறவன் என்னை கொஞ்ச நேரமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் காலையில இருந்து கால் கடுக்க நின்றுக்கிட்டு இருக்க உன்னை நான் 4 மணி நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன்டா அப்படின்னு சொன்னாராம். ஆமாங்க, முருகனை நினைக்க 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 முருகன் நம்மளையே தேடி வருவாரு. நாம அவரை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்மளோட Sigi Chitta சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.